உதகை நகரமன்ற மாதாந்திர கூட்டத்தில் பில்டிங் அப்ரூவல் தருவதில் முறைகேடு நடப்பதாகவும் அதிக அளவு ஊழல் நடப்பதாக கூறி திமுக கவுன்சிலர் மற்றும் காங்கிரஸ் கவுன்சிலர்கள் ஒருமையில் பேசிக்கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சலசலப்பு ஏற்பட்டது. உதகை நகர மன்ற கூட்டம் அதன் தலைவர் வாணீஸ்வரி தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் 36 வார்டை சேர்ந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக எல்கில் பகுதியை சேர்ந்த திமுக கவுன்சிலர் ரவி பேசும்போது பல்வேறு இடங்களில் விதிமீறிய கட்டடங்கள் கட்டப்படுவதாகவும் தனியார் காட்டேஜ்கள் தண்ணீரை அதிக அளவு எடுத்து வர்த்தக ரீதியில் பயன்படுத்துவதால் பொதுமக்களுக்கு தண்ணீர் கிடைப்பதில்லை என்றார். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் மன்ற உறுப்பினர் ரஜினி பேசும்போது திமுக உறுப்பினர் தன்னுடைய பகுதியில் நடைபெறும் கட்டடப் பணிகளை குறிவைத்து குற்றம் சாட்டப்படுவதாகவும் தான் ஊழல் புரிந்ததாக கூறுகிறார் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இருவரும் மாறி மாறி ஒருமையில் பேசிக்கொண்டதால் நகர மன்றத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. இதுபோன்ற கேள்விக்கு தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பதில் அளிப்பார்கள். உறுப்பினர்கள் சபை நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று நகரமன்ற தலைவர், துணைத் தலைவர் கூறினார். கூட்டணி கட்சியை சேர்ந்த திமுக, காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஒருவரை ஒருவர் ஒருமையில் பேசிக்கொண்டது சலசலப்பை ஏற்படுத்தியது.